தமிழ்நாட்டின் பல்வேறு முக்கிய நகரங்களிலிருந்து நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு தற்போது சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட்டு வருகின்றது. இதில் பல ரயில்கள் பல வருடங்களாகவே சிறப்பு ரயில்களாக இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில்களை நிரந்தரமாக மாற்றும் திட்டம் எதுவும் ரயில்வேயிடம் உள்ளதா? இதனை நிரந்தரமாக மாற்றுவதற்கு பொதுமக்கள் சார்பாக முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் என்ன? இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிறப்பு ரயில்களை பொறுத்த வரைக்கும் விழா காலங்கள்ல ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட வழித்தடங்கள்ல பல்வேறு நகரங்கள்ல இருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். இது மட்டுமல்லாமல் regular train on demand special அப்படிங்கிற பெயர்லையும் பல்வேறு வழித்தடங்கள்ல சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. பொதுமக்களிடையே அதிக வரவேற்பு பெற்ற சேவைகளானது தொடர்ந்து பல்வேறு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டு இந்த சிறப்பு ரயில்களானது பல்வேறு வருட கணக்கில் தற்போது இயக்கப்பட்டு வருகின்றது. அதில் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட சில ரயில்கள் பொதுமக்களிடையே அதிக வரவேற்பு பெற்று நிரந்தர சேவைகளாக மாற்றப்படும். எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கேரளாவை தமிழ்நாடை கனெக்ட் பண்ணக்கூடிய எர்ணாகுளம் வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸ் ரயில் தான் கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு இந்த ரயிலானது அறிமுகப்படுத்தப்பட்டது சிறப்பு வாராந்திர ரயிலாக. பொதுமக்களிடையே அதிக வரவேற்பு பெற்றதை தொடர்ந்து அந்த ரயிலானது வாரம் இருமுறை நிரந்தர ரயிலாக தற்போது மாற்றப்பட்டு இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த சிறப்பு ரயில்களை பொறுத்த வரைக்கும் இதற்கென்று சிறப்பு கட்டணம் இருக்கும். நம்ம நார்மலா டிராவல் பண்ற நார்மல் ட்ரெயினோட இந்த சிறப்பு ரயில்களுக்கு என்பது தனி கட்டணம் இருக்கும். பொதுவாக ஒரு வழித்தடத்தில் நிரந்தர ரயில்களை இயக்குவதற்கு முன்பாக சிறப்பு ரயில்களை இயக்கி தான் அந்தந்த ரயில்வே மண்டலங்கள் சோதனை செய்யும். பொதுமக்களிடையே அதிக வரவேற்பு பெற்றவுடன் அந்த சேவைகளானது நிரந்தர ரயிலாக மாற்றப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் தெற்கு ரயில்வேல எந்தெந்த வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றது, இதனை நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கு ஏதேனும் திட்டங்கள் உள்ளதா என்பதை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். முதலாவதாக ஜபல்பூர் கோயம்புத்தூர் வாராந்திர ரயில் பற்றி பார்க்கலாம். சுமார் எட்டு வருடங்களுக்கு மேலாகவே இந்த ரயிலானது ஒரு சிறப்பு வாராந்திர ரயிலாக தான் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலானது கோவா கொங்கன் வழித்தடத்தின் வழியாக இயக்கப்படுவதால் பொதுமக்களிடையே ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற சேவை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த சேவையை நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கு அந்த ரயில்வே மண்டலம் ஒவ்வொரு ஆண்டும் ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரை அனுப்புகின்றது. ஆனால் இதுவரை இந்த ரயிலானது நிரந்தர ரயிலாக மாற்றப்படவில்லை. இந்த வருடமும் இதற்கான ஒரு பரிந்துரையானது ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. ரயில்வே வாரியம் முடிவெடுத்தால் இந்த ரயில் நிரந்தர ரயிலாக மாற்றப்படும். இரண்டாவதாக திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் இடையே இயக்கப்பட்டு வரும் சிறப்பு ரயில் சுமார் இரண்டு வருடங்களுக்கு மேலாக இந்த ரயிலானது சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் மாதத்தில் இந்த ரயிலானது துவங்கப்பட்டது. குறிப்பாக திருநெல்வேலியில் துவங்கி அம்பாசமுத்திரம், தென்காசி, சங்கரன் கோவில், ராஜபாளையம், சிவகாசி போன்ற வழித்தட மக்களை கோயம்புத்தூருடன் இணைப்பதற்காக தான் இந்த ஒரு ரயிலானது அறிமுகப்படுத்தப்பட்டது. சுமார் இரண்டு வருடங்களுக்கு மேலாகவே இந்த ரயிலானது சிறப்பு ரயிலாக தான் இயக்கப்பட்டு வருகின்றது. பொதுமக்களிடையே நீண்ட நாட்களாக வைக்கப்படும் ஒரு கோரிக்கை இந்த ரயிலை நிரந்தர ரயிலாக மாற்ற வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை தான். ஆனால் இந்த சிறப்பு ரயிலானது தற்போது தொடர்ந்து சிறப்பு ரயில்களாகவே தான் அறிவிக்கப்பட்டு வருகின்றது. மூன்றாவதாக செகந்திராபாத் ராமேஸ்வரம் இடையே இயக்கப்பட்டு வரும் வாராந்திர ரயில் ஹைதராபாத்தையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கும் வகையில் இந்த ரயிலானது ஒரு வாராந்திர ரயிலாக இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில் கொரோனா காலகட்டத்திற்கு முன்பிலிருந்து இயக்கப்பட்டு வருகின்றது. அப்போது ஹைதராபாத்திலிருந்து இந்த ரயிலானது ராமேஸ்வரத்துக்கு இயக்கப்பட்டது. கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு செகந்திராபாத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கு திருச்சிராப்பள்ளி வழியாக இயக்கப்பட்டது. அதன் பிறகு அந்த சேவை நிறுத்தப்பட்டு செகந்திராபாத் ராமேஸ்வரம் இடையே திருவாரூர் வழியாக ஒரு சேவை துவங்கப்பட்டது.
தற்போது அந்த ரயிலை நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கு ரயில்வே வாரியத்திற்கு சவுத் சென்ட்ரல் ரயில்வே சார்பாக பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதுவும் நீண்ட வருடங்களாக ஓடக்கூடிய ஒரு சிறப்பு ரயிலாகும். நான்காவதாக ஹூப்ளி ராமேஸ்வரம் இடையே இயக்கப்பட்டு வரும் சிறப்பு ரயில். இந்த ரயிலும் சுமார் இரண்டு வருடங்களுக்கு மேலாக சிறப்பு ரயிலாக தான் இயக்கப்பட்டு வருகின்றது. முன்னதாக ராமேஸ்வரம் வரை இயக்கப்பட்ட ரயில் பாம்பன் பாலம் மூடியிருப்பதால் தற்போது ராமநாதபுரம் வரை இயக்கப்பட்டு வருகின்றது. கர்நாடக மாநிலத்தின் ஹூப்ளி, பெங்களூர் போன்ற நகரங்களை ராமேஸ்வரத்துடன் இணைக்கக்கூடிய இந்த ரயிலை நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கு ஏற்கனவே ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரையும் செய்திருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் திருவண்ணாமலையும் ஹைதராபாத்தையும் இணைக்கும் வகையில் இரண்டு ரயில்களானது இயக்கப்பட்டு வருகின்றது. ஒன்று காச்சிகுடாவிலிருந்து மதுரைக்கு செல்லக்கூடிய வாராந்திர ரயில், மற்றொன்று காச்சிகுடாவிலிருந்து நாகர்கோவிலுக்கு செல்லக்கூடிய வாராந்திர ரயில். இந்த இரண்டு ரயில்களுமே திருவண்ணாமலையை மையமாக வைத்து இயக்கப்பட்டு வருகின்றது. பொதுமக்களிடையே அதிக வரவேற்பை பெற்ற இந்த இரண்டு ரயில்களுமே நிரந்தர ரயிலாக மாற்ற வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை நீண்ட நாட்களாகவே பொதுமக்களிடையே இருக்கின்றது. இதே போலவே மகாராஷ்டிரா மாநிலத்தின் ஹசூர் சாஹிப் நாந்தேதிலிருந்து ஈரோடு வரை ஒரு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. முன்னதாக இந்த ரயிலானது நாந்தேதிலிருந்து எர்ணாகுளம் வரை இயக்கப்பட்டது. அதன் பிறகு நாந்தேதிலிருந்து ஈரோடு வரை இந்த சிறப்பு ரயிலானது பகுதியாக நிறுத்தப்பட்டு நீண்ட நாட்களாகவே நாந்தேதிற்கும் ஈரோட்டுக்கும் இடையே ஒரு வாராந்திர ரயிலாக இயக்கப்பட்டு வருகின்றது. இதுவும் நீண்ட வருடமாக ஓடக்கூடிய ஒரு சிறப்பு ரயிலாகும். இதே போலவே குஜராத் மாநிலத்தின் அகமதாபாத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி வரை ஒரு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலும் சுமார் இரண்டு வருடங்களுக்கு மேலாக சிறப்பு ரயிலாக தான் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலை அகமதாபாத் ராமேஸ்வரம் இடையே நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கு ஏற்கனவே ரயில்வே வாரியத்திற்கு மேற்கு ரயில்வே சார்பாக பரிந்துரை செய்திருக்கிறாங்க. புதிய பாம்பன் பாலம் திறந்த பிறகு அந்த ரயில் நிரந்தர ரயிலாக மாறிவிடும். இதே போலவே ஓகா மதுரை இடையே ஒரு வாராந்திர ரயிலானது திருவண்ணாமலை வழியாக இயக்கப்பட்டு வருகின்றது. பாம்பன் புதிய பாலம் திறந்த பிறகு இந்த ரயிலையும் ஓகா ராமேஸ்வரம் ரயிலாக மாற்றுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. பொதுமக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற சிறப்பு சேவைகளாகும் இந்த ரயில்கள் எல்லாமே. இது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் பல்வேறு சிறப்பு ரயில்கள் இயங்குகின்றது. திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு ஒரு சிறப்பு ரயிலானது காரைக்குடி திருவாரூர் வழியாக இயக்கப்படுகின்றது. ஜபல்பூரிலிருந்து மதுரைக்கு ஒரு சிறப்பு ரயிலானது சென்னை எழும்பூர் திருச்சி வழியாக இயக்கப்படுகின்றது. கோயம்புத்தூரிலிருந்து தன்பாதுக்கும் திருநெல்வேலியிலிருந்து ஷாலிமருக்கு ஏசி சிறப்பு ரயில் என பல்வேறு வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் தற்போது தொடர்ந்து இயக்கப்பட்டு தான் வருகின்றது. இது மட்டுமல்லாமல் பழனி வழியாக தாம்பரம் கோயம்புத்தூர் இடையே ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலும், கான்பூரிலிருந்து மதுரைக்கு ஒரு வாராந்திர ரயிலும் இயக்கப்பட்டு வருகின்றது. திருச்சிராப்பள்ளி தாம்பரம் இடையே மெயின் லைன் வழித்தடத்தின் வழியாக ஒரு பகல் நேர ரயிலானது வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறு பொதுமக்களின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் பல்வேறு வழித்தடங்களில் சிறப்பு ரயில்களானது ட்ரெயின் ஆன் டிமாண்ட் அப்படிங்கிற பேசிஸ்ல நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாகவே இயக்கப்பட்டு வருகிறது என்றுதான் நாம் கூற முடியும். இதில் முன்னதாக நம்ம பார்த்த பல்வேறு ரயில்கள் எல்லாமே பல வருடங்களாகவே ஓடக்கூடிய சிறப்பு ரயில்கள். ஒரு சில சிறப்பு ரயில்கள் தற்போதுதான் அறிமுகப்படுத்தப்பட்டு நீண்ட நாட்களாக இயக்கப்பட்டு வருகின்றது. பொதுமக்களிடையே அதிக வரவேற்பு பெற்ற சேவைகள் தொடர்ந்து சிறப்பு சேவைகளாகவே இயக்கப்பட்டு வருகின்றது. பொதுமக்களுடைய வரவேற்பை பொறுத்து அந்த ரயிலை ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட காலகட்டங்களில் நிரந்தர ரயிலாக மாற்றிட்டு வராங்க. இதுதான் தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு நகரங்களுக்கு நீண்ட நாட்களாக ஓடக்கூடிய சிறப்பு ரயில்கள் ஆகும். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.